Mahanadhi சீரியலோட நாளைய ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்க, இன்னைக்கு நம்ம காவேரி நம்ம விஜய் கிட்ட தான் கன்சீவ் ஆன விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு போகும் பொழுது அங்க மாமி எட்டி பார்த்து காரியத்தையே கெடுத்துறாங்க. நாளைக்கு கோயிலுக்கு வாங்க, அங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்றேன் அப்படின்னு காவேரி கிளம்பிடுறாங்க. அதே மாதிரி மறுநாள் நம்ம காவேரி கிளம்பி கோயிலுக்கும் போயிடுறாங்க. நம்ம விஜயும் போயிட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கிளம்புறாப்ல. ஆனா இங்க என்னடானா வெண்ணிலா பயங்கரமா பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. விஜய் என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறீங்களா அப்படின்னு தாத்தா பாட்டி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பாட்டியும் போன் பண்ணி விஜய உடனே வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதனால விஜய் கோயிலுக்கு காவேரியை மீட் பண்ண போகாம அங்க வெண்ணிலாவை பாக்குறதுக்காக போயிடுறாப்ல. அங்க போனா வெண்ணிலா உனக்கு எனக்கும் தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு புதுசா ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. சோ என்ன நடக்கும் இதுக்கப்புறம், நம்ம காவேரி தான் கன்சீவ் ஆன விஷயத்த பர்மனண்டா விஜய் கிட்ட இருந்து மறப்பாங்க. ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரிகிற மாதிரி கொண்டு போக போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.